Hi, good morning. எப்பவும் 5:30க்கு எந்திரிச்சிருவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6:15 ஆச்சு. இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன். வாங்க அடுப்படிக்கு போய் வேலையை தொடங்கிடுவானே.
6:43 ஆச்சு. சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு. கீரை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரவுண்டு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். உளுந்து அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது தேங்காய்க்கு, கீரைக்கு நம்ம எல்லோரும் தேங்காவை திருவிட்டு போடுவோம். நான் என்ன பண்ணுவேன்னா, தேங்காய் 3 பல் வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா மூணையும் போட்டு சதைச்சிருவேன். அரைக்க மாட்டேன். ஒரு முக்கால் பதத்துக்கு சதைச்சி எடுத்துருவேங்க. சதைச்சிட்டோம்னா கீரையோட போட்டுக்கிட்டோம்னா பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுக்குருங்க. இல்லைன்னா பச்சை மிளகாலாம் தூரம் எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காக. ஓகே, பாப்போமா. நான் இன்னைக்கு குழம்பு வைக்கல. ஏன்னு கேட்டால் கடலை குழம்பு சூடேற்றி வச்சுருக்கேன். தம்பிங்க மத்தியானம் ஸ்கூலுக்கு குழம்பு கொண்டு போகாதனால சரி நாங்கள் ரெண்டு பேரும் தானே, சாயந்தரத்துக்கு வந்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு குழம்பு வைக்கலங்க. இதை வச்சு ஒப்பேற்ற போகிறேன். ஓகே, பாக்கி வேலையை முடிச்சுட்டு காமிக்கிறேன்.
ஸ்பைசி நூடுல்ஸ் தான் பெரியவனுக்கு பிடிக்குங்க.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சோறு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு இப்போ லஞ்ச் பாக்ஸ் கட்டிடுவோமா? வாங்க கட்டலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிடுவோமா? கீரை பொரியல், பப்பாளி பொரியல், உருளைக்கிழங்கு ஃப்ரையும் சாதமும். ஏன் உருளைக்கிழங்கு ஃப்ரை அடியில் வச்சுன்னா குட்டி பசங்க எல்லோரும் எடுத்துகிட்டு போயிடுறாங்களாம். பிரகதிக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குதான். அதனால் ரொம்ப சங்கடப்பட்டான் நேற்றே. இந்த பப்பாளி பொரியல் வந்து சேச்சி கொடுத்தாங்கங்க. கீரை பொரியலும் உருளைக்கிழங்கு பொரியலும் சாதம் மட்டும்தான் நான் வச்சேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:20 ஆச்சு. ஓகே ஆயிடுச்சு.
இது பெரியவன்ட்டு டிஃபன், அவன் சின்னவன்ட்டு டிஃபன், ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இது பேக்கில் வச்சு கொடுத்துருவோம்.
பெருசுக்கு அந்த மேகி தாங்க பிடிக்கும், சிறுசுக்கு இந்த மேகி தாங்க பிடிக்கும். சிறுசுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும், பெருசுக்கு கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வேணும். இவ்வளோதான் வித்தியாசம். நீ சிறுசுக்கு சாப்பாடு கொடுத்துருவோமா? நமக்கு கூழு கிண்டிடுவோமா? இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். ஆளுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் காலையில் ஒரு நேரத்துக்கு. சிலர் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டு மாவை நல்லா கரைச்சிக்கிட்டு ஊற்றி கிண்டுவாங்க. நான் மாவை கரைச்சிக்கிட்டுலாம் ஊற்றலை. நான் என்ன செய்வேன்னா, தண்ணியை காய்ச்சறனால தண்ணியும் மாவையும் மொத்தமாக இப்படி ஒன்றா ஊற்றிக்கிடுவேங்க. ஏன்னா எனக்கும் நானும் முத்துந்தான். அதனால் இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கிட்டு அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே வருவேன். கொஞ்சம் நேரம் சென்று உப்பு போட்டுக்குவேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி நல்லா மாவு வெந்தால் நமக்கு தெரியும்ல, மாவு வெந்ததுக்கப்புறம் அப்படியே இறக்கிடுவேன். ரொம்ப கட்டி பிடிச்ச மாதிரி வைக்க மாட்டேன், தண்ணியாக தான் இருக்கும். நேற்று பார்த்தீங்கல்ல, அதே பக்குவத்துக்கு தான் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, சிலர் சோறு போட்டு செய்வாங்க. அந்த சோறு கொஞ்சம் போட்டு செய்வாங்க. அது வந்து கட்டி கூழாக கிண்டுறதுக்கு. நான் கட்டி கூழு கிண்டுறது கிடையாது. இங்கே கட்டி கூழு கிண்டுனா யாருக்கும் பிடிக்காது. இதுன்னா கூட 2 கிளாஸ் ஆளுக்கு ஒரு கிளாஸ் கண்ணை மூடி குடிச்சிட்டு போயிடுவாங்க முத்து. அதனால் வாங்க இப்போ நம்ம அடுப்பில் வச்சுருவோம். இவ்வளோ தண்ணி இருக்குங்க, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுவேன் 3 ஸ்பூனுக்கு. இந்த தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கூடி தண்ணி சேர்த்துக்குவேன். ஏன்னா தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறதுக்கு. நான் காலையில் காப்பி குடிக்க மாட்டேன். இப்போ கொஞ்ச நாளாக இதை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். முத்துக்கும் இதைத்தான் கொடுக்குறேன். நேற்று நூல் புட்டுங்கிறனால நேற்று கொடுக்கல. இன்றைக்கி முத்து மேக்ஸிமம் கூழ் தான் குடிப்பாங்க. அதனால தான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இல்லைன்னா நான் 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தான் போடுவேன் எனக்கு நான் மட்டும். ஓகேங்க, கிண்டிடுவோமா? கட்டி பிடிச்சி போகுங்கிறதுக்காக தான் சிலர் சுடுதண்ணியை காய வச்சுக்கிட்டு ஊற்றுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இடத்துல கூட கட்டி பிடிக்கல. ஏன்னா எப்பவுமே கட்டி பிடிக்காம தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தது நான் இறக்கிடுவேங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு நமக்கு. இதை நீ முத்துக்கு இந்த டீயை சூடேற்றி கொடுத்துட்டு பாத்திரத்தெல்லாம் வேலை
முத்துக்கு டீ சூடு வச்சு கொடுத்துட்டு, முத்துக்கு டீ எப்பதான் சொல்லி வச்சு கொடுத்துடுவேன். வந்து டபக்குன்னு ரூமை விட்டு வெளியில வந்தோன்னே இந்தாங்கங்க அப்படின்னு டீ வச்சுக்கிட்டு நிக்கிறது இல்ல.
அந்த மாதிரி பயந்த புருஷன் பயமுறுத்தி அளவுக்கு என்னை புருஷன் வைக்கல.
அதுதான் பண்ண பெரிய தப்புன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சுதந்திரமா விட்டுருக்காரு. ஆமா தரேன்டி முத்த கூழுடி.
என்னமா இருக்கு சாப்பிட? கூலா?
வெங்காயம் போட்டு தரவா சின்ன?
வெங்காயம்லாம் வேண்டாம், நீ மோரை மட்டும் ஊத்தி கொடு.
ஆ, அப்போ அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தால் அந்த தயிர் எடுங்க. ஆ தயிர் அந்த கிண்ணத்துல பெருசு. ரைட்.
தயிர் உர ஊத்தி வச்சது தானே அது?
ஆமாம் ஆமாம்.
ரைட் ரைட் ரைட், நல்லா இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு. அது இன்னும் 2 நாளைக்கு வரும்.
ம், ஆமா ஆமா.
பாத்திரத்தை மாற்றணும்.
சரி, இப்ப எண்ணெய் மட்டுமே காமிச்சு, ஒன்னையும் காமிச்சுக்கோ.
நேற்று ஊற்றுனேன். ஆ ஆ சரி, காமிக்கிறேன் காமிக்கிறேன்.
ரைட், அப்படியே திருப்பி விடு, திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க.
ஆ ரைட்டுடி. ஐயோ, கத்தியும் கம்பளியுமா இருக்கேன்னு நினைக்காதீங்க.
ஆமா, வெங்காயம் இருக்கிறாங்க, வேற என்ன பண்ணணும்?
ஆ வெங்காயம் கூழுக்கு வெங்காயம். தம்பியை கிளம்பிட்டாங்க, அவங்கள அனுப்பியாச்சு.
ம்,
இனி நம்ம வகுத்து பசியை நிறுத்தணும்ல. கூழுக்கு நான் அவசர அவசரமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வியாபாரத்துக்கு கிளம்பி சீக்கிரம் போயிட்டு வந்துருவோம் மழைக்கு முன்னாடி அப்படிங்கிறேன். முத்து ஸ்கூல் மீட்டிங்க.
பெரியவனுக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்குது, நிதினுக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, அங்க போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நானு.
ஆமா ஸ்கூல் மீட்டிங்கா. நான் அவர் வெங்காயம் போட்டு வேண்டாங்கிறாரு. நான் மட்டும் 5 சின்ன வெங்காயத்தை போட்டு, இந்த 5 சின்ன வெங்காயத்தை போட்டு அப்படியே உரிச்சு மோரை ஊற்றி ஒரு கலக்கு.
ம், எங்க 5 சின்ன வெங்காயம் காமி. ம், நானும் வெங்காயம் போட்டு தான் சாப்பிடுவேன். நம்ம வாட்டுக்கு வெங்காயம் போட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டு மீட்டிங்க்கு போற இடத்துல போய் அங்கேயே பக்கத்துல உட்காந்துருக்கவங்கிட்ட பேசும்போது அந்த வெங்காய ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அதனால வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டேன்.
நினப்பு தான் பொழப்ப கிடைக்குதா. நல்லதுன்னு யாருக்கு பிடிக்கும்? சரி, அவர் கூழை மட்டும் குடிச்சுக்கிட்டு என்னங்க உருளைக்கிழங்கு ஃப்ரையை ஒரு கடி கடிச்சுக்கிட்டு கூழை குடிச்சுக்கிட்டு நல்லது தான்.
ம்
கூழ் வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால தான் நான் கிண்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அது குடிச்சிட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
அதனால நான் கிண்டுறேங்க. மற்றபடி எதுவும் நினச்சிக்காதீங்க, உடம்ப குறைக்கவா அப்படின்லாம் நினைக்காதீங்க, கிடையவே கிடையாது.
ம்.
கூழ் குடிச்சா நல்லது.
ரொம்ப நேரம் பசி நிக்குங்க. நாங்க வியாபாரத்துக்கு வேற போறோமா, அதை குடிச்சிட்டு போயிட்டோம்னாக்கா அது கொஞ்சம் பசி அப்படியே கம்முன்னு நிக்கும். அந்த ஒரு காரணம் தான். சரி, காலையில கூழ் நல்லா.
திருப்பி பிளாஸ்டிக் பாத்திரத்துல மாவு பிசையாதீங்கன்னு சொன்னீங்க.
ம்.
அது பிளாஸ்டிக் இல்லைங்க, ஒரு டைப்பு ஃபைபர் உள்ள ஒரு எப்படி சொல்றது, நல்ல கோட்டிங் உள்ளதுதான் கொடுத்துருக்காங்க. காஸ்ட்லியானது தான் அது, சாதா பிளாஸ்டிக் கிடையாது. இந்த காசரோலுக்கெல்லாம் எப்படி இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருந்தனால தான் பிசைஞ்சேன்.
ம் ம்.
சரி ஓகே,
சூடாராத பாத்திரம் மாதிரியே அது ஒரு பாத்திரம்.
ஆமா சரி ஓகே, இனி நம்ம அதையும் செய்ய வேண்டாம், ஸ்டீல்லே பிசைஞ்சுக்குவோம். ஸ்டீல் பாத்திரம் தான் பஞ்சமா நஞ்சமா இஷ்டம் போல கிடக்குது, அதனால அதிலே செஞ்சுக்குவோம்.
அல்ல வேணும்.
ஓகேங்களா? அப்புறம் என்னமோ நினைச்சேனே, என்ன நினைச்சேன்,
என்னமோ நினைச்சேன். இந்த இதைத்தாம்மா நான் நினைச்சேன். தள்ளுமா, இங்க பாருங்க, இத பாத்தீங்களா?
என்னது மூட்டை.
இது என்னது தெரியுமா? தேங்காய். ஒரு மூட்டையை கொண்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு எப்பவும் ஒரு வீட்டுல தேங்காய் வாங்கிட்டு வருவாங்க. தேங்காய்க்கு விலை கூடிருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேங்காய் உரிச்சு வைங்க சேச்சி, நாங்க வியாபாரம் சுத்தி வந்துட்டு வரும்போது தேங்காயை வாங்கிக்கிட்டு போறோம் நாங்க.
அதாவது வட்ட வட்டம் நமக்கு உங்களுக்கு தெரியும், 20கா 30கா ஒரு வீட்டுல எடுப்போம்னு சொல்லி ஒரு வீடியோல சொல்லியிருப்போம் பாத்தீங்களா?
ம்.
அந்த வீட்டுல இந்த தவணை மட்டையோட நான் வாங்கல, அவங்க சொல்லிட்டாங்க நான் மட்டையோட தரல, என்னைக்கு தேங்காய் இன்னைக்கு விலை கூடிடுச்சு 200
விலை கூட, தேங்காய்க்கு விலை கூடிருச்சு. கிலோவுக்கு 52 50 ரூபாய் என்னமோ சொன்ன, 48 50 ரூபாய் சொன்னாங்க.
48 ரூபா ஒரு கிலோ தேங்காய்க்கு அப்படின்னாங்க. அப்ப சரி நான் 48 ரூபா அல்ல 50 ரூபா உனக்கு வீட்டு தேங்காய் கொடுக்குறதுனால 50 ரூபா. ஏமா கடையில கொடுத்தா 48, எனக்கு கொடுத்தா 50 அப்படின்னு.
ம்.
சரி அதிகமா இத்தனை வருஷமா வியாபாரம் பண்றோம், பேசக்கூடாது 2 ரூபாய்க்குன்ட்டு 50 ரூபா வச்சு தூக்கி வைங்க அப்படின்னதுக்கு அந்த அம்மா சௌரியத்துக்கு 30 கா.
அவங்க உரிச்சு வச்சுட்டாங்க 30, நான் ஒரு 10 காய் போதும்னு சொல்லி வாங்கிட்டு வர்றதை விட்டுப்புட்டு உரிச்ச 30 காயும் கொண்டாங்கன்னு வாங்கிட்டு வந்துருச்சு.
சரி நம்மளை நம்பி அந்த வயசானவங்க உரிச்சிட்டாங்க, உரிச்சவங்களை போட்டு எதுக்கு கஷ்டப்படுத்துவானே, 30 கா 30 நாளைக்கு தானே வரும்.
ஒரு காய் ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு வராது, இல்லை ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இப்ப ஆப்பத்துக்கெல்லாம் போட்டா ஒரு காய் கண்டிப்பா தேவைப்படும். எப்படி பார்த்தாலும் ஒரு 40 நாளைக்குள்ளதான் வரும். கெட்டு போகாத இடம்னா வெயில் படாது.
ஆனா உரிக்காம இருந்துச்சுன்னா எப்படியும் கெட்டு போகாது. உரிக்காம இருந்துச்சு. இது மொத்தத்துல உரிச்சு குடிமி வரைக்கும் பிரிச்சு போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமா இங்க வந்து குடிமி வச்சுக்க மாட்டாங்க, இங்க ஃபுல்லா இப்படி ரவுண்ட்ல தான் வச்சிருப்பாங்க.
ம்.
அவங்க
எடுத்துட்டு வாமா என்கிட்ட ஒண்ணு.
இப்படித்தான் வச்சிருப்பாங்க. இங்க கடைகள்ல வாங்கினாலுமே இப்படித்தான் இருக்கும், இங்கேயுமே
ம். கடையில வாங்கினாலுமே இப்படித்தான் இருக்கும். கோயிலுக்கு போய் உடைக்கிறதா இருந்தாலும் இப்படித்தான் இருக்கும்.
இப்படித்தான் இருக்கும். நம்ம ஊர்ல குடுமியை வைக்காத குடுமியை வைக்காத அப்படி ஆயிரும் இப்படி ஆயிருப்பாங்க. இங்க அதெல்லாம் கிடையாது. சரி என்ன நம்ம கிட்ட 50 ரூபாய்க்கு யாருக்காவது ஒரு 5-6 காய் ஒரு 2 கிலோ, ஆமா அதே வாங்கின விலைக்கே கொடுத்துட வேண்டியதே.
ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வச்சா
ஒரு 10 கிலோவை 17 கிலோ என்னமோ வாங்கியிருக்கோம். 10 கிலோ கொடுத்துட்டு 7 கிலோ நமக்கு வச்சுக்குவோம், அவ்வளவுதானே. என்னங்க இது ஒரு குத்தச்சாட்டா வந்து சொல்லிட்டாங்க.
30 குத்தச்சாட்டா சொல்லலாமா? இல்லப்பா, எதுக்கு நமக்கு தேவைக்கு தக்கன வச்சுக்கணும். ஒரு மூட்டை இங்கிட்டு போகும்போது ஒரு இடி எனக்கா இடிக்குது, நீ தான் சமைச்சுக்கிட்டு இருக்கிற, உனக்கு தான் காலுக்கு இங்கிட்டு ரெண்டு இடி அங்கிட்டு ரெண்டு இடி இடிக்குது.
வாங்கணும் இல்ல நம்ம எப்பவுமே போகையில வரையில 30 கா வாங்குவோம். அந்த ட்ரிப் 10 கா போதும்னு சொன்னா அவங்க ஏதாவது நினைச்சுக்க கூடாதுன்ட்டு 30 காய் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன செய்ய என்ன?
அவங்க நினைச்சுக்க கூடாதுன்னு. சரி, இப்பதான் என் பழக்கமெல்லாம் அங்க போய்கிட்டு இருக்குதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். சரி, ரொம்ப நேரம் கையை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
சரி சரி ஆமா வாங்க நம்ம குடிக்கும் போது பேசுவோம்.
கூழ குடிச்சிட்டு நாங்களும் போய் குடிக்கும் போது பேசுவோமா?
கூட குடிக்கும் போது பேசுவோம்.
இங்க பாருங்க, அவங்க அம்மா பருத்தி பால் காலையில காலையில பருத்தி பால் காய்ச்சி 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 அங்கே விற்பாங்களா? இப்படி இத்தனை இந்த கிளாஸ்லயே கொடுத்து கொடுத்து இப்ப கிளாஸ்ல நமக்கு கூழு கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா. கொண்டம்மா, அடுத்து என்னம்மா?
இது கூழ் தீந்தா ஊத்திக்கிறதுக்கு.
கூழு.
இது உருளைக்கிழங்கு ஃப்ரை.
ஓ, இது குடிச்சுக்க அது கடிச்சுக்கிறதுக்கா?
கடிக்கிறது. ரைட் ரைட்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
இன்னைக்கு பார்த்துருப்பீங்க எங்க வீட்டு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
காலை டிஃபன், காலை டிஃபன் இதுதான்.
என்னாச்சு? ம்.
மத்தியானத்துக்குள்ள லஞ்சும் நீங்க பார்த்துருப்பீங்க. ஏதோ இன்னைக்கு உள்ள ரொட்டீன் சமையலா.
ஆமா
இதே மாதிரி இப்போ நாங்கள் வேலைக்கு போறா இருந்தா இன்னைக்கு இப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே வேலைக்கு போயிடுவோங்க.
ஆமா.
சாயந்தரம் மேக்சிமம் நீங்க சமைப்பீங்களான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா டெய்லி சமைப்பேன். சாயந்தரம் வந்துட்டு கொஞ்சம் ரைஸ் வைக்க வேண்டியது வரும், நாய் இருக்கனால கொஞ்சம் ஏதாவது மீனோ சிக்கனோ ஏதாவது வாங்கிட்டு வந்தோம்னா அது குழம்போ சிலப்போ பொரியலோ என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிடுவேங்க.
அதுக்கும் செய்ய மாட்டேறோம்.
அது ரெகுலரா இருக்கக்கூடிய ஒரு வேலை தான். காலையிலையும் சாயந்தரமும் நாங்கள் சமைச்சுக்கிட்டு தான் இருப்போம்.
ஆமா.
எப்படி படுக்கையில ஒரு 10-11 மணி ஆயிரும். அந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் படுப்போம். கம்பல்சரி நைட்டே பாத்திரத்தை கண்டிப்பா தேய்க்கணுமா, அது எதுவும் கட்டாயம் இருக்கான்னு கேட்டீங்க. நிஜமாவே தேய்ங்க, தேய்ச்சா தான் லட்சுமி நம்ம வீட்டுல தங்குவாங்க. எந்த லட்சுமி?
ம்.
பக்கத்து வீட்டு லட்சுமி கிடையாது, நம்ம மகாலட்சுமி, அதிர்ஷ்ட லட்சுமி.
அதான்.
அப்புறம் எப்படி சொல்றது, கை நிறைய தங்கக்கூடிய நமக்கு எந்த லட்சுமி இருந்தா நம்மளை வெளி உலகத்துக்கு அதிகமா தெரியுதோ அந்த லட்சுமி மெயினா வேணும்.
ம்.
எங்க ஊர்க்காரவங்களும் சரி, எங்க ஊர்க்காரவங்கன்னு சொல்லிடக்கூடாது, சண்டைக்கு வந்துருவாங்க. சில எங்க உறவுகள்ல சில பேர் பல பேர் அந்த லட்சுமி வந்தனாலதான் எங்களை மதிக்கக்கூடிய ஒரு தருணத்துக்கு வந்திருக்கு. ஸோ பணமே முக்கியம் கிடையாது, நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு பணமும் முக்கியம். அதுக்காக நம்ம வீட்டை எவ்வளவு சுத்தமா வச்சுக்கிறோமோ அவ்வளவு சுத்தமா வைங்க. சுத்தம் தான் சோறு போடுன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
சுகாதாரத்துக்காகனாச்சும் சுத்தமா வச்சுக்கோங்க.
அதுதான் நான் சொல்றேன், சுத்தம் சோறு போடுன்னு நம்மள சொல்லுவாங்க.
ம்.
அந்த சுத்தத்துக்காக தான் நம்ம எப்படி சொல்றது, நம்ம சுத்தமா இருந்தோம்னா லட்சுமி நம்ம வீட்டுல தங்குங்கிறது கன்ஃபார்முங்க. மெயினா அடுப்படியும் பாத்ரூமும் நீட்டா என்னைக்குமே இருக்கணும். பாத்ரூம் நீட்டா இருந்தா தான் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அடுப்படி நீட்டா இருந்தா தான் எப்படி சொல்றது, இல்ல எப்படி சொல்றது, ஐயோ ஐயோ குழப்பி விட்டுட்டோம்.
எதுக்கோ நல்லது. ம். நல்லா
டெலிட்டா,
டெலிட்டும்ல ஒண்ணும் இல்ல, பேசி விடுமா, கை வலிக்குது.
ஐயோ ஐயோ கை வலிக்குதா, அதுக்கே ஸ்டாண்ட்ல வைக்க சொன்னேன்.
ஆமா.
சரிங்க, நான் எதுவும் தெரிஞ்சு தெரியாம தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, மறந்துருங்க. ஏதாவது தவறான வார்த்தைகளை நம்ம விட்டுருந்தா அதை மைண்ட்ல இருந்து தயவு செய்து எடுத்துருங்க உறவுகளே. உங்களுக்கு நான் சொல்றது சரின்னு பட்டுச்சுன்னா கடைபிடிங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.